கிளப்புங்கள்.
சுகமான கட்டில் நாடகம் நீயும் நானும்
எடுத்து கொடு.
நான் எடுக்க முடியாதுடா. சொன்னா கேளுங்கடா.
பால் வேணும் சொல்றேன்ல.
இப்ப என்ன போ பால் தானே வேணும்?
ஆடலாம். வெள்ளி வானில் தோன்றும் மட்டிலும்.
அண்ணே, அங்க ஒண்ணு குத்து விளக்கு பொண்ணு உங்களையே பாத்துக்கிட்டு இருக்குனே.
ஏன் நம்மள ஒரு மாதிரியா பாக்குறாரு?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லை.
ஆசை நூறாச்சு போங்க நிலவு.
ஐயோ, எல்லாம் கிழிஞ்சிருக்குங்க, எல்லாம் பாக்குற
ட்ரெஸ் ஆடி இது
வந்தாச்சு வாங்க, நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க.
இந்த இடத்துல ஒரு ஐட்டம் சாங் சொன்னாங்களே.
ஓ, ஐட்டம் சாங்கான டைம் வந்துச்சுல. You can
எல்லாத்தையும் பார்ப்பேன், ஒண்ணு விடாம பார்ப்பேன்.
காதல் கடிதம் விழி போ உன்னை காணும் சபதம். வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள்.
எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா? அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா?
இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா?
காஸ்ட்லி வைக்கில்.
ஆமாண்டா,
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
புரியாம நான் பாக்குறேன்.
அங்க பாரு, அவ்வளவுதான்.
எங்கடா?
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
எல்லாம் பெருசா இருக்குதா? அப்ப நானும் பார்த்தாகணும்.
வீடியோ பார்க்கும்போது அப்படியே நட்டுட்டு நிக்குது. அதாவது
நம்ம லெவலுக்கு இந்த ஃபிகர் தானே ஒர்க் அவுட் ஆகும். அங்க பாருங்க, மதுரை மாதிரி குழந்தை.
நீ வந்து சேர்த்து அணைச்சுக்கைய எலுமிச்சம்பழம் வேணும்.
பந்து கொடு.
என்கிட்ட பந்து இல்ல, போயா.
போய் சொல்லாத, பந்து நான் பார்த்தேன், கொடு.
இது பாரு, என்கிட்ட பந்து இல்ல.
நார்த்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா?
அண்ணே இங்க வாங்க.
நானே சோசியம் பார்க்க வந்த இடத்துல பொண்டாட்டி கல்யாணம் தேடிக்கிட்டு இருக்கேன்.
வந்து அவங்க மேல பண்ணிக்கிறாங்க, என்னன்னு கேளுங்க.
ஏமா அந்த கையில கொடு.
ஜரா சபர் கர்.
ஆணியா புடுங்க வேணாம், நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாத. டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
வடக்கே கேட்டு
அவள ஒரு பார்ட்டி உண்டு.
அடங்கொன்னியா
பாரு என்ன பத்தி சொல்லுவா, சர்தா பீடா போலே என் பேரை மெல்லு.
My name is Benz.
I like you.
Mileage தர மாட்டல?
டீனேஜ் ஃபிகரா இருக்கேடி.
அண்ணே, இது ஓன் போர்டுல டீ போர்டுனே.
ஆல் இந்தியா பர்மிட்னே.
ஒரே கேள்விதான், ஒர்த்தா இல்லையா?
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகர்.
எந்த ஒய்ஃப்?
சார், நீங்க ரொம்ப லொள்ளு புடிச்ச ஆளு சார். உங்க ஒய்ஃப போய் இப்படி எல்லாம் மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
அவங்க இப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க, சான்ஸே இல்ல, அவங்க வர மாட்டாங்க.
என் செல்ல பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சுக்கோ.
வரியா வரியாடி கருவாச்சி, ஐநூறு ரூபாய் தரேன், ஆளுக்கு நூறு போட்டு தரோம்.
சொந்த ஊரு ஊட்டி, என்ன ஸ்வெட்டர் போட்டுக்கோ. என் செல்ல
என்னவா கூப்பிடுறான்?
கச்சேரி
ரூமுக்கு.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
ஆடி என் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே.
மாப்பிளே, அந்த டிக்கெட் ஒரு மாதிரி லுக்லயே நம்மள மயக்கிடுவா.
உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா.
உனக்கு எப்படிடா இருக்கு? சுண்ணி வின்னு வின்னுங்கடா. ஆ, வின்னு வின்னு தெரியுதா?
என்னடா நடக்குது இங்க?
ஆ, क्या हो रहा है यहाँ पे?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்ரோல் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் இந்த ஃபுல் வீடியோ எங்க இருக்கு? என்னாச்சு நாங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஒழுங்கா இனிமேல் அப்லோட் பண்ணும்போது ஃபுல் வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. நீ மடுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவானா? வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு.
விட்டு படத்துல வர மாதிரி படத்துல வந்துகிட்டு இருக்கீங்களே, what is the matter?
Very strong aunty.
மனைவியா நான் வருவேனா?
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
இதுவாடா அஞ்சலி.
சொதப்புனா உன்னை நான் விடுவேனா? சத்தியமா சொல்லுறேன், தாலி ஒண்ணு கட்டுடா, தடுக்க யாரும்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லன்னு தானே சொன்னேன். நீ தானே வகுப்புல இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
பழமே தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஜுட்டாச்சு வயசே ஐ தலக்கடி.
ஒரு கோடியா?
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பொண்ணு எனக்கு உன்கிட்ட தான்.
அரே மோகனாவா?
அவங்களே தான்.
அவங்களேவா? அவங்களேவா?
திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
என்னையா சொல்றீங்க?
இது ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
தோரா.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
காஞ்ச மாடு கம்புல தான் பாஞ்சது போல் தெம்புல தான் நீயும் மேயப்பா. பாக்குற மூட்டை தூக்கும் மாமாய் அழகு மா
குமாரு செம்ம மேட்ரு.
தூக்கலாமா? மாமே வீரம் என்ன?
பிரதாம்பரம்.
பூ இங்க இருக்கியா?
Dame un grr.
Un qué?
Un grr.
Un qué? Un qué?
Un grr.
சிலைக்கு கூட என்ன பார்த்தா சீரிட்டு நிக்கும். ஆனா முழுசா பார்த்தா உன் தம்பி கம்முன்னு இருக்கான்.
Un qué?
Un grr. Un grr.
வெக்கம் உடைஞ்சு போச்சுடா, என் மூளைக்குள்ள பச்சை பறந்து போச்சுடா. ஐ ஐ.
இவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு ஓங்கிடுப்பில் மாட்டிக்கிச்சுடி.
ഞാൻ പിന്നെ കാണാ.
ഞാൻ പിന്നെ കണ്ടു.